அண்மை செய்தி. Erode EVKS Elangovan வீட்டின் அருகே seeman பிரச்சாரம் செய்ய எதிர்ப்பு தெரிவித்து congress கட்சியினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. periyar பற்றி அவதூறாக பேசக்கூடாது எனவும் congress கட்சியினர் வாக்குவாதம் செய்துள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மக்பூல் அகமது வழங்க கேட்கலாம். மக்பூல் அகமது, தற்போது seeman பிரச்சாரம் மேற்கொண்டுள்ள நிலையில் அங்கு தற்போது congress கட்சியினர் வாக்குவாதம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. என்ன நடந்தது, விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. சீமானுக்கு எதிர்ப்பு தெரிவித்த congress கட்சியினர் மறைந்த EVKS Elangovan வீடு அருகே நாம் தமிழர் மற்றும் congress கட்சியினர் இடையே ஒரு மோதல் போக்கு நிலவியதை நம்ம நேரடியாக பார்த்துட்டு இருக்கோம். Erode கிழக்கு இடைத்தேர்தல் வரும் 5ஆம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளது. இந்நிலையில் அரசியல் கட்சியினர் மற்றும் சுயேட்சைகள் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி ஆதரவு தெரிவித்து அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman நேற்று மாலை முதல் Erode கிழக்கு சட்டமன்ற பகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பார்த்தீங்கன்னா வேட்பாளரை ஆதரித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வரார். அந்த நேரடி காட்சிகளெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்று காலை காளைமாடு சிலை அருகே மரப்பாலம் உள்ளிட்ட பகுதிகளில் பரப்புரை ஈடுபட்ட பின்னர் கச்சேரி வீதி பகுதியில் மறைந்த EVKS Elangovan வீட்டு அருகே போலீசார் அனுமதி அளித்த இடத்தில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு வந்தார். அப்போது congress கட்சியினர் seeman பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து முழக்கமிட்டனர். periyar குறித்து அவதூறாக பேசியதாக கூறி seeman குற்றச்சாட்டு வைத்து கோஷங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்களுக்கு congress கட்சியின் தொண்டர்களுக்கும் இடையே வாக்குவாதம் முற்றி மோதல் சூழல் தொடங்கியது. இதனிடையே 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் இருந்த நிலையில் இரு தரப்பினரையும் சமாதானப்படுத்தினர். சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக நீடித்து வரும் இந்த பிரச்சனையால், இந்த வாக்குவாதத்தால் இப்பகுதியில் ஒரு பரபரப்பை ஏற்பட்டிருக்குன்னே கூறலாம். congress கட்சியுடன் திமுகவை சேர்த்து ஒருவரும் இதே இந்த மோதல் சம்பவத்தில் இரு தரப்பினர் என கூறப்பட்டுள்ள நிலையில இந்த மோதலை கட்டுப்படுத்தும் முயற்சியாக காவல்துறையினர் தற்போது ஈடுபட்டிருக்காங்க. ராஜலட்சுமி.
periyar பற்றி seeman அவதூறாக பேசக்கூடாது என congress கட்சியினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மகபூல் அகமது.